அனைவருக்கும் வணக்கம். நமது பனங்காட்டு மக்கள் கழக கட்சியின் தீர்மானங்கள். முதலாவதாக, ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் திறந்து வைக்கப்பட்ட நுழைவு வாயில் சேதமடைந்தது. தற்போது புதுப்பிக்கப்பட்டு அது காமராஜர் அவர்கள் பெயரை சூட்டாததற்கு கடும் கண்டனத்தை இந்த நேரத்தில் நாம் அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக, தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் மற்றும் சிலம்பு செல்வம் செல்வர் மாப்போ சிவஞானம் ஆகியோர்களின் பிறந்த நாள் நிகழ்ச்சியை அரசு விழாவாக அறிவித்த அவர்களுக்கு நாடார் சமுதாயத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அறிவிப்பு வெளியிட்ட தமிழக அரசுக்கு நமது கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக, பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தன் அவர்களுக்கு அரசு சார்பில் மணிமண்டபம் கட்டுவதற்காக தமிழக அரசு அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக நமது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் நமது பனங்காட்டு மடை பனங்காட்டு மக்கள் கழகத்தின் சார்பாகவும் நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காவதாக, கொங்கு மண்டலத்தில் உள்ள ஆறு பாராளுமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையான அனைத்து நாடார்கள் வசிக்கின்றார்கள். ஆகவே கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த நாடார்களை அனைத்து அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்று நமது நாடார் சமுதாயம் சார்பாகவும் நமது பனங்காட்டு மக்கள் கழகம் சார்பாகவும் கோரிக்கையை வைக்கின்றோம். அனைத்து கட்சிகளுக்கும் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம். அடுத்ததாக, நமது பனை மரங்களின் அழிவை தடுக்கும் விதமாக பனை தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் ஏற்றம் பெறும் விதமாக நான்கு மாத சீசன் காலங்களில் அவர்களுக்கு பனங்கல்லை இறக்குவதற்கு அரசு அனுமதி கொடுக்க வேண்டும். அந்த சீசன் காலங்களில் அந்த பனை பதநீர் சீசன் காலங்களில் பனை தொழிலாளிகளின் மீது பொய் வழக்குகள் போடுவதை தவிர்க்க வேண்டும் என்று நமது கட்சியின் சார்பாக இந்த அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஆறாவது, கன்னியாகுமரி மாவட்டத்திலே தச்சன்விளை ஊரில் பிறந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னில் திருவிதாங்கூர் சமஸ்தான போர்ப்படை முதன்மை தளபதியாக இருந்து டச்சு படைக்கு எதிராக போரிட்டு வென்றவர் அனந்த பத்மநாபர் ஆவார். அவரது நினைவாக அவரது அவரை கௌரவிக்கும் விதமாகவும் தமிழக அரசு கன்னியாகுமரியில் அவரது நினைவிடத்தில் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று நமது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் நமது கட்சியின் சார்பாகவும் கோரிக்கையை வைக்கின்றோம். அடுத்ததாக இந்த மண்ணிலே கொங்கு மண்டலத்திலே குடிநீர் பிரச்சனைகளுக்காக நிரந்தரமான ஒரு தீர்வு காண வேண்டும். அந்த நிரந்தர தீர்வாக பொள்ளாச்சி அத்திக்கடவு குடிநீர் திட்டத்தை விரைவாக செயல்படுத்தி மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க வகை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை நமது கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எட்டாவதாக, தமிழகத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தால் பிற சமுதாயங்களைச் சேர்ந்தவர்கள் மீது சுமத்தப்படும் பொய் புகார்களை தீவிரமாக விசாரிக்காமல் வழக்கு தொடுப்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நேரத்தில் அதன் மூலமாக நடக்கின்ற ஜாதி மோதல்களை தடுக்க நிரந்தர தீர்வை இந்த தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று நமது கட்சியின் சார்பாக கோரிக்கையை வைக்கின்றோம். அடுத்ததாக, தமிழகத்தில் உள்ள வியாபாரிகள், ஒட்டுமொத்த வியாபாரிகளுக்கும் மற்றும் சிறு குறு வியாபாரிகளுக்கும் சமூக விரோதிகளால் ஏற்படும் இன்னல்களுக்கு, பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டும் விதமாக வியாபாரிகளை காப்பாற்றும் விதமாகவும் சமூக விரோதிகள் மீது கடுமையான தண்டனை எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நமது கட்சியின் சார்பாக தமிழக அரசுக்கு நமது கோரிக்கையை வைக்கின்றோம். அடுத்தது பத்தாவதாக, இந்த சேலம் மண்ணிலே இருக்கின்ற இரும்பு ஆலை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து விடாமல் மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுத்து அதை அரசே நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு உறுதியையும் இங்கே உள்ள தொழிலாளர்களுக்கு கொடுத்து அந்த தனியார் இடத்திலே அந்த ஆலை சென்று விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதும் இந்த நேரத்தில் நமது கட்சியின் கோரிக்கையாகும். இந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக நாம் துணை இருப்போம் என்பதும் அந்த தொழிலாளர்களுக்கு நாம் துணை இருப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சிவகாசியில் சிவகாசியில் மூடப்பட்டிருக்க பட்டாசு தொழிற்சாலைகளை திறக்க வேண்டும், ஏழை பட்டாசு தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை காத்திட வேண்டும் என்றும், இல்லை அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை அரசு வழங்கிட வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நமது கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக, தென்னக ரயில்வே போன்ற மத்திய அரசு வேலைகளில் தமிழக இளைஞர்கள் அதிகப்படியாக வேலை கிடைக்காமல் பிற மாநிலத்தவர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதற்காக தமிழக அரசு மத்திய அரசிடம் பேசி நமது தமிழக இளைஞர்களுக்கும் மற்றும் பெண்களுக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்க வகை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே நமது கட்சியின் சார்பாக அரசை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல நமது கட்சி தொடக்க விழா இன்றைக்கு நமது சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு இடங்களில் இருந்து வருவதற்காக வாகன வசதிகள் வாகன வசதிகள் செய்து கொடுத்த நமது சமுதாய பெரியவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் அனைவருக்கும் நமது கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் நமது கட்சி தொடக்க விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடத்திட உறுதுணையாக இருந்த கொங்கு மண்டல நாடார் சங்கங்களுக்கும் இளைஞர்களுக்கும் கட்சியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த மேடையை அமைத்துக் கொடுத்து ஒளியும் ஒளியும் அமைத்துக் கொடுத்த அன்பு சகோதரர் அருள் என்பவரும் அருள் டெக்கரேட்டர்ஸ் என்பவர்கள் அத்துணை பேர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை நமது கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நமது இந்த கட்சி துவக்க விழாவிற்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்த காவல்துறைக்கு நமது கட்சியின் சார்பாக நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.